சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். சிவநேய செல்வர்களாகிய உங்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை திருமடத்தின் சார்பில் குரு முதல்வர் பஞ்சாக்கர தேசிகரின் அருளாசியுடன் 23ஆம் குருமகா சன்னிதானம் மற்றும் 24ஆம் குருமகா சன்னிதானத்தின் அருளாணைக்கு இணங்க சென்னை திருவொற்றியூர் விவேகானந்தா பள்ளியில் மெய்கண்டார் அருளிச் செய்த சிவஞான போதம் முதலான மெய்கண்ட சாத்திர நூல்களுக்கான விளக்க வகுப்பாக பிரதிமாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகின்றது. சிவநெறியில் பயணிக்க விரும்பும் மெய்யன்பர்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் புதிதாக துவங்க உள்ள ஈராண்டு சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயன்பெறலாம். மேலும் விவரங்கள் அறிய இக்காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள பேராசிரியர் மற்றும் அமைப்பாளர் அலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.